கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். யோவான் 14வது அதிகாரம் 27வது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆமென். இந்த நாளிலே உலகத்தை நாம் சற்று திரும்பி பார்த்தால் சமாதானம் இல்லாமல் சமாதானம் எங்கே கிடைக்கும்? நிம்மதி எங்கே கிடைக்கும்? எங்கே ஆறுதல் கிடைக்கும்? எங்கே சந்தோஷமாய் இருக்க முடியும்? எந்த இடத்திலே நாம் சமாதானத்தோடு நிம்மதியோடு இருக்க முடியும்? சினிமாவை பார்த்தால் சமாதானம் உண்டாகுமா? இல்லை ஒரு பாடலை பார்த்தால் சமாதானம் உண்டாகுமா? யாரிடத்திலாவது பேசினால் நிம்மதி கிடைக்குமா என்று ஜனங்கள் சுற்றி கொண்டிருக்கும் போது மெய் சமாதானத்தை யாரும் பார்க்கிறதில்லை. யாரும் எடுக்க முடியாத ஒரு சமாதானத்தை நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வைத்திருக்கிறார். ஒருவேளை இந்த நாளில் நீங்களும் சமாதானம் இல்லாமல் காணப்படுகிறீர்களா? நாளை தினத்தை குறித்த ஒரு பயம், இந்த நாளை குறித்த ஒரு பயம், கடன் பிரச்சனையை குறித்த ஒரு பயம், எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம், பிள்ளைகளை குறித்த ஒரு பயம், குடும்பத்தை பிசினஸை நினைத்த ஒரு பயம், படிப்பை நினைத்த எல்லாவற்றினாலும் ஒரு குழப்பம் அடைந்து ஒரு முடிவு எடுக்க முடியாமல் பலவிதமான பிரச்சனைகள்னாலே திக்கு திணறி கொண்டிருக்கிற இந்த நிலையிலே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன், நீ கலங்காதே, திகையாதே, நான் உனக்கு சமாதானத்தை தருகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறார். மனுஷன் ஒருவேளை சமாதானப்படுத்தினால், ஆறுதல் படுத்தினால், உங்களுக்கு நிம்மதி தந்தால் அது சற்று நேரம், கொஞ்ச நேரமா இருக்கும். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை தருகிறார். அவர் நித்தியமான சமாதானத்தை, அமைதியை, நல்ல சிந்தனைகளை, நல்ல செயல்பாடுகளை அந்த சமாதானத்தின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நல்ல ஆசீர்வாதத்தை அந்த சமாதானத்தின் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் தருகிற சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது அதன் மூலம் நீங்கள் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கையை தொடங்க முடியும். பிசினஸிலே நீங்கள் வளர்ச்சியை காண முடியும். படிப்பிலே நீங்கள் வளர்ச்சியை காண முடியும். தேவ சமாதானம் உங்களிடத்திலே இல்லாமல் இருந்தால், குறைப்பட்டிருந்தால் அவருடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சுங்கள். நிச்சயம் தேவன் உங்களுக்கு யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாத, யாராலும் பறித்து கொள்ள முடியாத, யாராலும் தகர்க்க முடியாத அந்த தேவ சமாதானத்தை உங்களுக்கு தருகிறார். அது உங்களுக்கென்றே வைத்து போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். உங்களுக்காகவே கொடுக்க வந்தேன் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறார். சமாதானம் இல்லாமல் இந்த காலை வேளையிலே நீங்கள் ஒரு வேளை காணப்பட்டால் தேவனுடைய சமாதானம் உங்கள் வீட்டுக்குள்ளே வருகிறது, உங்கள் குடும்பத்துக்குள்ளே வருகிறது, உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருகிறது. அந்த மெய் சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும். தொங்கி போன முகத்தோடு, துக்கத்தோடு, கவலையோடு காணப்படுகிற முகத்திலே தேவ சமாதானம் வரும்போது பிரகாசம் உண்டாகும், மறுதலிப்போடு நீங்கள் காணப்பட்டால், ஒருவேளை தேவனை விட்டு தூரம் போகிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் காணப்பட்டால், நிம்மதி இழந்து காணப்பட்டால், தேவ சமாதானம் உங்களுக்குள்ளே வரும்போது ஒரு மறுரூபம் உண்டாகும். மறுதலிப்பு மாறி போகும். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மறுரூபம் உண்டாகி உங்கள் முகம் பிரகாசிக்கும். சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். தேவன் உன் குடும்பத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவார். பிரச்சனைகள், வியாதிகள் எல்லாவற்றையும் மாற்றி தேவ சமாதானம் உங்கள் குடும்பத்தை ஆளும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் காணப்படும்.